ஒரு வருடமாக தவம் இருந்தான்ப்பா.
சரி, காணலியதாய்
உடையவனை காணலையே. இரண்டு நல்ல வருடமாச்சு ஈஸ்வரன் வரவும் இல்லை.
அந்த ஈஸ்வரனும் வரவும் இல்லை.
மூணு வருடமாச்சு முக்கண்ணன் பகவானை வரவில்லையே என்று சொல்லி நம்பிக்கையை விட்டானா?
ஆமோ ஐயா, ஆமா, விடவே கிடையாது தாய்.
விடலையப்பா. ஆமா,
தவ இருந்து பகவானை அடைஞ்சே தீரம்னு சொல்லுகிறான்.
பகவானை பார்க்கணும், அவர்கிட்ட சாகாத வரத்தை வாங்கணும்,
ஆமோ ஆமையா, அப்ப எத்தனை வருஷம் ஆனாலும் நம்பிக்கை மட்டும் கைவிடல பாத்தியலா? ஒரு மனுஷனா இருந்தா கண்டிப்பா நம்பிக்கை வேணும் தாய்.
விடக்கூடாது. நம்பிக்கை வேணும்பா.
நம்ம இன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், நாளை கழிச்சு ஆயிரம் ரூபா தந்துடும் நம்பி நானும் கொடுத்தேனே, தந்தானா?
யார்
கிடை கிடையவே கிடையாது. பாத்து நம்பிக்கை வேணும் தான்.
நம்பிக்கை வேணும்பா?
என்ன உள்ள இருக்கிறாளே என் தாய் தட்சண மாகாளி, அவளை கும்பிட்டு என்ன கிடைக்குன்னு நினைக்க கூடாது.
மகாளி அப்படி நினைக்கப்படாதப்பா.
இந்த வருஷம் இப்படி இருக்குமா, அடுத்த வருஷம் தூக்கிடுவான்னு நினைக்கணும்.
சரி, இப்ப நம்ம எப்படி இருக்கோம்?
எப்படி இருக்கும், நல்ல நிலைமையில வைப்பான்னு நினைக்கணும் தாய்.
நல்ல நிலைமைக்கு வச்சிருக்காள்ல ஆத்தா.
ஆமோ ஆமையா, போ உங்க அம்மா கூட்டு போய் ரெண்டு முட்டை போட்டுக்கோ.
ஆமா,
நல்லா வச்சிருக்கேன்.
ஐயப்பா, நம்பிக்கை விடக்கூடாது.
நான் நான் நம்பிக்கை மட்டும் விடக்கூடாது. ஆமோ ஆமையா,
இந்த வருஷம் இப்படி இருந்தோம்னா அடுத்த வருஷம் நல்லா வைப்பா.
நானும் நம்பிக்கையோட இருக்கேன்.
என்ன நம்பிக்கை?
இருக்கு.
நாலு கல்யாணம் முடியணும், ஆறு பிள்ளை வேணும்னு கேட்ப. வேற என்ன கேட்க போற சொல்லு?
அப்படி நடந்துச்சுன்னு சொன்னா மூத்தவ இருக்கல, அவ அம்மாவுக்கு கோயில் ஒரு முட்டை தாய்.
சரி, ஐயா அம்மாக்கு மொட்டை.
ஆமா, ரெண்டாவது இருக்கல, அவ அப்பாவுக்கு கோயில் ஒரு முட்டை தாய்.
சரி ம் போடு.
மூணாவது இருக்கல, நான் வில்லு படிக்க வரணும்ல, முட்டை போட போயா வில்லு படிக்க வரையா
உனக்கு போட்டா என்னப்பா? ஓ, அதனால.
உனக்கு நாலு கல்யாணம் முடிச்சு வரைக்கும் மாமியாருக்கு மொட்டை போடணுமோ?
என்ன செய்ய, அவ்வளவுதானே ஒரு இல்ல. சரி, ஆமா,
ஆக இருப்பதனால நாலு வருடமாச்சு நாதன் சிவனாரை காணவில்லை.
சிவனார காணலையா?
ஆமா, அப்படி இருக்கிற போது ஐந்து நல்ல வருடமா அரணாரோ ஆறு நல்ல ஆண்டவனோ ஏழு நல்ல வருடமாச்சு.
சரி, அதனால ஏ வருட மச்சி
அடே அந்த ஈஸ்வரனார் வரவோ வரவோ
ஏ ஏழு நல்ல வருட மாதி வருட மாதி
வருடமாச்சு.
அந்த ஈஸ்வரனோ வரவும் இல்லை வரவும் இல்லை. ஏ ஆ
அடே அப்படியே அஞ்சு வருடமாக தவம் இருந்தாங்கப்பா.
சிவா
அரணாறு வந்தபாடு இல்லையே.
கிடையாது தாயே,
ஆறு நல்ல வருடமாச்சு அந்த ஆண்டவனை காணவில்லையே.
ஆண்டவனே காணவில்லையே.
ஏழு வருடமாச்சு அந்த ஈஸ்வரன் வரவும் இல்லை.
ஆமா.
அப்படி எட்டு வருடம் ஆச்சுப்பா.
ஆமாம்மா.
ஏகாம்பரம் வந்தாரா?
கிடையாது கிடையாது.
வந்த பாடு தெரியல.
தெரியல தாயி.
இப்படி ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சுப்பா.
கிடையாது கிடையாது. ஓ முங்கா முங்காமனு.
அன்ன ஆகாரத்தை மறந்து உன் உறக்கத்தை மறந்து பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கணும்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி, எப்படிப்பட்ட விஷயம் பத்தியில
நம்மளால ஒரு நாற்பத்தோரு நாள் மாலை போட்டு விரதம் இருக்க முடியுமா?
அதை விடுதாயி, ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்ததுல இருக்க முடியலையே, ஒரு வழியா வருது பாத்துக்கோ.
என்ன இல்லை, இருக்க முடியல.
ஆனா வல்லரக்கு அப்படி கிடையாதும்மா.
ஆமா, கிடையாதுப்பா.
பன்னெண்டு வருஷம்
அது வந்து ஒரே சிந்தனையில இருந்தோம்னு சொன்னா இருக்கலாம்ப்பா, இருக்கலாம்.
ஓ பகவானை மட்டும் நினைச்சா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர் நினைச்சா இருக்க முடியாது,
இங்க கீழ் வீட்டுக்காரி மேல் வீட்டுக்காரி எல்லா வீட்டையும் கொண்டு நினைச்சா இருக்க முடியாது.
கண்டிப்பா இருக்க முடியாது தாய்.
ஆமா, சரி வருவாங்க கொடுத்தாலெல்லாம்.
எனக்கெல்லாம் கண்ணை மூடுனா கனவுல அவ தானே. யாரு அண்ணா இருக்கா பாரு, எங்க அம்மா ஆத்தா மட்டும் தான் தாய்.
வாத்தாடா, நம்பிட்டேன்பா, எல்லாருமே நம்பியிருப்பாங்க.
சரி, கண்டிப்பா.
ஆமா, பத்து பன்னிரெண்டு வருடமாகியும் பகவான் வரவில்லையே என்று சொல்லி வல்லரக்க ராஜமன்னன் ஆண்டவனை எண்ணி எப்படி புலம்புகிறான் தெரியுமா?
சரி. ஆமோ ஆமையா, என்ன செய்கிறான் பாருமா. எப்படி எப்படி அம்மா வருந்துகின்றான்.
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா, சிவ சம்போ சங்கரா, இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரோம், இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரோம்.
ஆண்டவனே பகவானே சம்போசங்கிற
சிவ சம்போ சங்கரா.
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு சம்போச, இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கிற.
அடே சாமி, இறையல்லக்கும் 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 ஈஸ்வரனே சம்போ சங்கரா, சிவ சிவ சம்போ சங்கரா, இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோம், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோம்.
ஏ இறையவே ஈஸ்வரனே சம்போசங்கிற,
சிவ சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போச, ஐயா ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போச.
பாரு சம்போ சங்கரா, பாரு சம்போ சங்கரா.
ஆ
சாமி படியல்லக்கும் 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 பரம்பொருளே சம்போ சங்கரா, சிவ சிவ சம்போ சங்கரா, உன் பக்தன் செய்யும் தவத்தை பாரோம், உன் பக்தன் செய்யும் தவத்தை பாரோம்.
ஆமா. ஏ படியலேக்கும் பகவானே சம்போசங்கிற,
சிவ சிவ சம்போ சங்கரா.
இந்த பக்த செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கர. ஐயா பக்த செய்யும்
பக்தன் செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா. இப்படி வல்லரக்க ராஜமன்னன் எப்படிப்பா ஏழை
ஓ இப்படியா? சரி.
இமயகிரி பர்வதத்திலே வந்து பன்னிரண்டு வருடமாகியும் பகவான் வரவில்லையே என்று சொல்லி ஒரே பொழப்பம்பா.
ஆ பர்வதத்திலே வந்து என்ன வருத்தப்படுது ஐயா? ஒரே புலம்பல் சத்தமா இருக்கு. நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா, வருத்தம்பா.
கேரி கேமராவிலே எரியுது ஐயா.
ஆமா, ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, இந்த அரக்கன் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா?
சரி. ஆமா, தெரியவில்லை.
இறை இழக்கும் ஈஸ்வரனை இந்த ஏழை செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா? படி இழக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா, உந்தன் பக்தன் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா என்று சொல்லி
ஆமா, ஆ தெரியவில்லையா என்று சொல்லி
வல்லரக்க ராஜமன்னன் பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்தே வருகிறான்.
வருடமாக.
அவன் ஒரு இடத்துல இப்போ தவம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை சுத்தி காச்சடித்து மணல் குவித்து,
ஆமா, சரி. ஆமா, ஓ காற்றடித்து மணல் குவித்து.
காச்சடிச்சுன்னா மணல் குவியும் இல்லையா, அப்படி அவனை சுத்தி ஒரு கரையம் புற்றே வளர்ந்திருக்கிறது.
ஆமா, கண்டிப்பா குமிந்தாயி. ஓ காற்றடித்து மணல் குவித்து கரையாம்பூச்சானது வளர்ந்திருக்கிறது.
ஆமா, சரி, முடியாது இல்லையா,
ஏன்னா பன்னெண்டு வருஷம் ஒரே இடத்துல இருக்கான். ஆமோ அவன் அதனால காற்றடித்து மணல் குவித்து கரையான் புற்றானது வளர்ந்திருக்கிறது.
உள்ள இருக்கிற அரக்கன் வெளியே தெரியவே இல்லை.
ஆமா, ஒரு மாசம் இதுல ஏதாவது ஒரு பொருள் அப்படியே இருந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னாலே மண்ணு போட்டு மண்ணு போட்டு புழுதியா அடைஞ்சிருக்கும் பாத்துக்கோ.
சொன்னாலே அடைஞ்சிருக்கும், இருந்திருக்கலாம்ல.
அவன் பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கான். அவனை சுத்தி புற்றானதே வளர்ந்திருக்கிறது.
ஒரு புற்றானது வளர்ந்திருக்க இப்போ அந்த அரக்கன் செய்யும் தவம், அவனுடைய தவநிலை பொருட்களப்பா, தவநிலை முத்தி போய் ஆதிவெள்ளி கைலாசம் கிடுகிடுன்னு ஆடுகிறது.
ஆமோ அமையா. சரி. ஆ பொருட்களப்பா பொருட்களப்பா. ஆமோ அமையா. ஒரே ஒரே ஆட்டம் தாய்.
ஆமா, அப்ப பார்த்தாள் பார்வதா தேவியானவள் ஆண்டவனை எண்ணி என்ன கேட்கிறாள் தெரியுமா?
சரி. ஆ தேவியானவள் என்ன என்னமா கேட்கின்றா?
ஆண்டவனே பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளோ,
ஆண்டவனே பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளோ.
இந்த ஆடாத கைலாசம் ஆடுவதன் விவரம் என்ன
ஆடாத கைலாசம் ஆடுவதன் விவரம் என்ன?
என்று பார்வதியால் கேட்ட போது, என்று பார்வதியால் கேட்ட போது ஆதி பகவானோ ஏது சொல்வான்?
ஏ பார்வதியால் கேட்ட போதே,
போடுராசா.
பார்வதியால் கேட்ட போதே
ஆமையா
பகவானோ எது சொல்வ? ஏ
போட்.
ஆ
அப்ப அரக்கனுடைய தவநிலை பொறுக்காமல் ஆதிவெள்ளி கைலாசம் ஆடுது. பார்வதி அம்மாளுக்கு ஒரே பதட்டம்.
ஏ அப்பா, ஐயா பகவானே பரம்பொருளே.
ஆண்டவா பகவானே, ஒரு நாளும் இல்லாத திருக்கோலமா நடக்கிறதே.
ஆமா, என்னால் இல்லாத திருக்கோலமா இருக்கப்பா.
ஆடாத கைலை மலை ஆடுவதென்ன, அசைவதென்ன?
ஏ அம்மா பார்வதி, என்னை நோக்கி பூலோகத்துல ஒரு மானிடவன் தவன் இருந்து வருகிறான் அடி.
என்ன தவம் இருக்கிறானா?
அவனை அவனது தவநிலை பொறுக்காமல் ஆடாத கைலை மலை அங்கு இங்கும் ஆடுகிறதம்மா.
சரி, அப்போ அந்த மானிடவனை நாம் பார்க்கணுமே.
அசையாத கைலை மலை அங்கு இங்கும் அசைகிறதம்மா பார்வதி.
அசைகிறதா?
ஏ பார்வதி,
அப்போ அந்த மானிடவனை நாம் பார்த்தே ஆகணும் பகவான் என்று சொல்லி பார்வதி அம்மாளுக்கு அந்த மனுஷனை பார்க்கணுமா?
ஆமோ அமையா. ஆமா சரி.
ஏன்னா அவனுடைய தவநிலையே பொறுக்காம கைலாசம் ஆடுதுன்னு சொன்னா அவ எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்
ஆமோ ஆமா, தவநிலை பொறுக்காம கைலாசம் ஆடுதுன்னா நான் முத முத பார்க்க அப்படித்தான்.
பாக்கியப்பா என்று சொல்லி பார்வதி அம்மாளுக்கு அந்த மானிடவனை பார்க்கணும் என்று பகவானிடத்தில் சொன்னபோது பகவானுடைய வாசலுக்கு காவலாக இருக்கிறாரு.
சரி, அந்த மானிடனை பார்த்தே ஆக வேண்டும். சரி, யாரு யாரு யாரு?
யார் இருக்கா? நந்தி பகவான் பா.
நந்தீஸ்வரன் இருக்கிறான் தான் சுவாமி.
ஏ அப்பா நந்தி தேவா, அதாவது பகவானுக்கு ஏவல் வேலை செய்பவர்
ஆமா, பகவானுக்கு ஏவல் வேலை செய்யக்கூடிய வேலை யாருக்கு இருக்கு?
நந்தி பகவான்.
இந்த நந்தீஸ்வரனுக்கு இருக்கு.
ஏ அப்பா நந்தி தேவா, என்னை நோக்கி ஒரு மானிடவன் தவம் இருக்கிறான்.
ஏ அப்பா நந்தீஸ்வரா, கேட்டியாப்பா நந்தீஸ்வரா?
அவர் காது கேட்காது.
கேட்காது.
ஆமா, மொட்டை அடிச்சிருக்காருலா,
சரி, மொட்டை அடிச்சாச்சு, காதையும் சேர்த்து எடுத்துட்டான் நினைங்க. சரி, ஏ அப்பா, ஏ பரமசிவன்பா, இப்ப கேக்கும்பா.
இன்னும் கேட்கலன்னா பார்த்துக்கோப்பா. ம், வேற சொன்னாதானப்பா கேட்கும்.
சரி, ஏ அப்பா என்ன?
அப்போ பார்த்தார் பகவான். ஏ அப்பா நந்தி தேவா, என்னை நோக்கி ஒரு மானிடவன் இமயகிரி பர்வதத்தில் தவம் இருக்கிறான், அவனை சென்று அழைத்து வா என்று பகவான் சொன்னபோது என்ன?
சரி, ஆமோ ஆமையா. ஏ அப்பா பகவானே, அவனோ நானோ தெய்வ பிறவி, இவனோ மானிட பிறவி, அவனை எப்படி கைலாயம் நான் அழைத்து வருவது?
சரி, ஓ மானிட பிறவி, இந்தா அப்படி ரெண்டு குளிகை வாயில போட்டு குத்து.
இதை வாயில போட்டு வலது கண்ணை ஒதுக்கணுமா?
ரெண்டு குளிகை எடுத்து கொடுத்தாருப்பா.
சரி,
அதை வாயில போட்டு ஒதுக்குன்னு சொன்னா அவனுக்கு ரெண்டு ரக்கையானது வந்து முளைக்கும், கைலாசத்துக்கு நீங்க பறந்து வந்துடலாம் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன போது நந்தி பகவான் அரக்கனை தேடி இமயகிரி பர்வதத்திலே வந்து அரக்கன் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி ஆண்டவன் சொன்னாரு.
ஆமோ ஆமையா. சரி, கைலாசத்திற்கு வந்து விடலாம் அல்லவா? ஆ சொல்லும் போது ஆமோ ஆமையா. சரி, காணலியே காணலியே நேரம் அங்க சத்தி கோயிலுக்கு அங்கூடி வந்திருப்பானோ?
ஆனா அரக்கனை காணலையே. எதற்காக காணல? சத்தி கோயிலா?
ஒருவேளை அந்த கால்வாய்க்கு எங்க போயிருப்பானோ?
இல்லப்பா, அரக்கனை சுத்தி ஒரு புச்சு வளர்ந்துருக்கு இல்லையா, அதனால அரக்கன் இருக்கும் இடம் நந்தி பகவானுக்கு தெரியல.
ஏ அரக்கா வல்லரக்கா. சரி, ஓ அதனாலதான் நந்தீஸ்வரனுக்கு தெரியல. சரி, ஆமா
ஆமா, ஆக இருப்பதனால அரக்கனை காணாத நந்தி பகவான் அரக்கனை தேடி எப்படி புலம்புகிறாள் தெரியுமா?
ஆமோ எப்படி எப்படி அம்மா?
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
ஏ எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
ஏ
ஆமையா,
ஆ
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காண, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே.
ஏ எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
அரக்கனை எப்போ காண்பேனோ?
ஏ ஆ சரி,
பார்த்தார் நந்தி பகவான். இமயகிரி பர்வதத்தில் அரக்கனை காணலையே.
காணலியே காணலியே என்று சொல்லி ஆமாவோ ஆமாம்மா.
ஏன்னா அரக்கன் புத்துக்குள்ள இருக்கான், அவருக்கு தெரியாம புலம்புறாரு.
சரி,
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலை என்ற சத்தம்.
ஒரே புலப்பம்பா.
சரி,
இந்த நந்தி தேவர் புலம்புறார் அல்லவா, இந்த புலம்பல் சத்தமானது புற்றுக்குள் இருக்கும் அரக்கனுக்கு கேட்டது.
ஆமா, சரி,
அப்ப ஆண்டவன் தான் நமக்கு வரம் கொடுக்க வந்திருக்காரு.
ஆமா. ஏன்னா அவனோ புத்துக்குள்ள இருக்கிறான் பாத்துக்கோ. அவன் மனசுல என்ன ஓடுது?
புற்றுக்குள்ள இருக்கிறான். என்ன ஓடுது?
வெளியே இருந்து கேட்கிற சத்தமானது ஆண்டவனுடைய சத்தம் போல இருக்கிறது.
சரி
ஒருவேளை ஆண்டவன் தான் நமக்கு வரம் தர வந்திருக்கிறாரோ என்று சொல்லி வல்லரக்கன் என்ன செய்கின்றார்?
என்று சொல்லி அப்படி பெருமூச்சு விடுகிறான். மூச்சு கபாலமாக வெடித்தது.
சரி,
அப்ப வெளியே வந்து நிக்கிறாரு நந்தி பகவான்.
ஆமோ,
ஆண்டவனே தஞ்சம் என்று வணங்கி நிக்கிறான்பா.
சரி, ஏ அப்பா,
ஏ அப்பா வல்லரக்கா, நான் அல்லடா கடவுள், கடவுளுக்கு ஏவல் வேலை செய்பவன் தான் நான். ஏ அப்பா, மாடு போல வந்து என் மனித்த வசகளை தாயடா,
அண்ணா, ஆ என் மனித விஷயம் கலைத்தாயடா,
காளை போல வந்து என் கடுந்த வசகளை தாயடா, என் தவசை கலைப்பதற்கு நீ எத்தனை நாள் காத்திருந்தாய்
ஆ கலைத்து விட்டாயே, என் தவத்தை கலைக்கணும்னு உனக்கு என்ன பாயில இருக்கு?
என்று சொல்லி வல்லரக்கே ஒரே பயம்.
சரி, ஆமா, பன்னெண்டு வருஷம் தவம் இருந்திருக்கும்.
ஏன்னா பன்னெண்டு வருஷம் தவம் இருந்திருக்கோமே, இப்படி மாடு போல வந்து என் தவசை கலைச்சிட்டு ஏன்னு ஒரு வருத்தம்.
ஆமா, தவம் தவம் இப்ப கலைஞ்சதுன்னு சொன்னா திருப்பி போய் பன்னெண்டு வருஷம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரே வருத்தமா.
ஆமா, இருக்கணும். ஆமா. அப்ப நந்தி தேவர் பார்த்து சொல்லுகிறாரு, வல்லரக்கா கவலைப்படாத, உன் தவசு ஒரு பக்கமும் போகல, ஆண்டவன் தான் உன்னை அழைத்து வர சொன்னார், வா நம்ம இரு பேர்களும் கைலாசம் போகலாம்.
சரி, ஆமாவோ ஆமையா, என்ன? ஆ போகாது போகாது. சரி அப்படின்னு சொல்லி, ஆமா,
இந்த அப்படி இரண்டு குளிகை வாயில போட்டு ஒதுக்கு. அப்போ அரக்கனு
இவ்வளவு தண்டி போட்டு ஒதுக்கவா, இவ்வளவு தண்டி போட்டு ஒதுக்கவா, ஓ முழுங்கிறாதப்பா, அப்புறம் பிட்டியில ரெக்க முளைச்சிரும், பறக்க முடியவே முடியாது.
ஒரு குப்புற குப்புற குறப்பான்.
ஆமா, குப்புற குப்புற பறப்போம்.
ஆமா.
சரி போ, அவன் குப்புற குப்புற பறக்கங்க இங்க சரசல் அடிக்க.
குப்புற குப்புற கீழே விழுந்துருவேன்.
சரி வல்லரக்கா, சரி,
அப்ப இரண்டு குழிகளை போட்ட போது அரக்கனுக்கு ரெண்டு ரெக்கையானது வந்து முளைத்தது.
ஆமா, சரி, அடேங்கப்பா, ரெக்க முளைச்சதுதான்.
ரெக்கை முளைச்சதுதான் அரக்கன்.
ஆமா, களக்கொடி இருக்கார பிள்ளையாரு, அவர் வேண்டாமா?
இல்ல வேண்டாம் வேண்டாம்ப்பா.
ஏ அப்பா, மேல் வீட்டுல இருக்கால மேலம்மா, அவன் மேல வேண்டாமா?
சரி இல்ல
யாரு மேல ஐயா வேண்டாம், வேண்டவே வேண்டாம்
ஏன் பகவான் மேலையாச்சும் வேணுமா? பக்கத்துல இருக்காளே உங்க மனைவி பார்வதி, போய் போய் கண்ணு பார்வதி மேல போதும்.
நினைச்சேன். நீ பறக்க பறக்க முழிக்க போதே நினைச்சேன்டா.
ஆமா.
அவன் வல்லரக்கு என்ன சொல்லுகிறான்?
என்ன சொல்லுகிறான்?
பக்கத்துல இருக்கிறாள் அல்லவா அம்மா பார்வதா தேவியானவள், அவள் மேல் ஒரு சத்தியம் செய்து தாருங்கள்.
ஆமா, அதாவது நான் என்ன வரம் கேட்டாலும் தாரேன்னு சொல்லி பார்வதி மேல ஒரு சத்தியம் தாங்க என்று சொல்லி வல்லரக்க ராஜமன்னன் கேட்டபோது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி சத்தியம் செய்து கொடுக்கிறார்?
ஆமோ, சரி. ஆ கேட்கும் போது எப்படி எப்படி அம்மா கொடுக்கின்றார்?
உன்னானை என்னானை என்னானை உமையவள் மேல் என்ன ஆணையே
அந்த உமையவே
சுவாமி ஆண்டவனே பகவானே, அரக்கனோட வார்த்தை கேளும், கடுகிலையும் சிறிய வாரம் கரைக்கண்டரே வேணும் ஐயா, மிளகிலையும் சிறிய வாரம் மிளகிலையும் சிறிய வாரம் சாமி முக்கண்ணரே வேணும் ஐயா.
மிளகிலையோ சிறியவரோ
போடு போடு
மிளகிலையோ சிறியவரோ ஏ முக்கணனே.
அப்படி. அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
என்ன சொல்லுகின்ற அரக்கா?
வல்லரக்கா, நீ பன்னெண்டு வருஷம் தவம் இருந்துட்ட, என்ன வரம் கேட்டாலும் தாரேன்.
சரி, உனக்கு என்ன வரம் கேட்டாலும் தாரேன்.
உன்மேல் ஒரு சத்தியம், என் மேல் ஒரு சத்தியம், என் மனைவி பார்வதி மேலேயும் ஒரு சத்தியம்பா.
ஆமோ ஆமோ ஆமையா, பார்வதி மேலே உனக்கு ஒரு சத்தியம் செய்கிறேன், கேளு கேளு தாரேன்.
இப்போ உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு. ஆண்டவா பகவானே, கடுகிலையும் சிறிய வரம் கரைக்கண்டரே வேணுமையா, எல்லிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே வேணுமையா.
சரி சரி. அடேங்கப்பா, ஓ மிளகுலையும் சின்ன வரம் கேட்கறான் இவன்.
மிளகை விட சிறிய வரம் தான். ஆமா,
இருக்கிறதுலே சின்ன இதுன்னு சொன்னா அதுதான் மிளகு, எள்ளு, கடுகு.
கடுகுன்னு சொல்லுவோம்.
இவன் அதுல இருந்து சின்ன வரம் கேட்கறானே, அது என்ன வரம் தாய்?
ஆமா. அப்ப பார்த்தார் ஆண்டவன், மளிகை கடை போட போறியாடா,
மல்லிகை கடை கிளிய கடை போட போறியா? நான் இவர் இவர் இந்த பேர் கடைக்கு ஏத்தாப்புல போடணும் தாய் போட்டிக்கு.
போட்டிக்கு போடுப்பா.
நல்ல வியாபாரம் இருக்கு பாத்துக்கோ.
ஆமா, கண்டம்.
போட்டி போட்டோம்னா நமக்கும் வியாபாரம் ஓடும். சரி, ஆமா.
அப்ப பார்த்தார்,
எப்பா ஏ அரக்கா, உனக்கு நான் என்னெல்லாம் தரணும்னு நினைச்சேன் தெரியுமாப்பா?
என்ன ஏ வல்லரக்கா, வரத்துன்னு மகிமை சொல்லுப்பா முதல்ல.
என்ன? ஓ வரத்தினோட மகிமையை சொல்லணுமா?
ஆமா.
சரி ஐயா,
ஆண்டவா, என்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து என் சரசம் என் தலையை மூன்று தர சுத்தி யார் சரசுல தொட்டாலும் சரசு சுக்குநூறா வெடிக்கணும்.
சரி சரி. யாரு சரசுல தொட்டாலும் அட சண்டாள, ஏ சண்டாள,
ஆமா, பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தா நொடி நொறுங்க வெடிக்க செதறன்னு கேட்கிறான்.
பன்னெண்டு வருஷம் தவறுந்துட்டு யாரா இந்த வாரத்தை கேட்பாங்களாமா? என் கூட்டாளியா இருந்தா என்ன கேட்பான் தெரியுமா?
கேட்பாங்களா ஐயா? நாலு பொண்டாட்டி கேட்டிருப்பான்.
நீ அங்கேயே போகாத தாய், சாப்பிடாமே வயிறு நிறைஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டிருப்பேன்.
அதை தான்ப்பா கேட்பீங்க. ஓ அப்படி எப்ப
அதுக்கு வழி இல்லையா? பா, இதை நான் கேட்கவே மாட்டோம்னே. என் கூட்டாளியா இருந்தா என்ன கேட்டிருப்பேன் தெரியுமா?
என்ன கேட்பேன்?
ஒரு நாலு சின்ன வீடு கேட்டிருப்பேன் தான்.
அதைத்தான் சொன்னேன் முதல்ல.
ஏன் அப்படி கிடையாது தாய், வாடகை கூடலாம் பார்த்துக்கோ.
அப்போ
இப்ப இருக்கிற ரேட்ல இடம் தான் ரேட்டு அதிகம் பார்த்துக்கோ, தங்கமும் இடம் தான் ரேட்டு அதிகம் பார்த்துக்கோ.
பெரிய பில்டிங்ல இருக்கா? சரி, சின்ன வீடு.
அதுதான் நிறைய கேட்பேன். ஆண்டவனே பகவானே, உன் புண்ணியத்துல ஒரு அஞ்சாறு சின்ன வீடு எனக்கு கிடைச்சிடாதா?
ஆ
இதை நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு கொடுப்பா ஒரு அஞ்சாறு சின்ன வீடு.
தருவாருப்பா. ஆமா, கேக்கும்பா.
கேட்குமா அவருக்கு? வாசன் எட்டு எட்டு திசைக்கும் கேட்கும். அப்படி போட அருவாள் அம்மன் கோயிலுக்கு பின்னால உருட்டு.
ஓ கேட்கவே இல்லை.
சரி,
அப்ப வல்லரக்க ராஜமன்னன் வரங்களை கேட்ட போது ஆண்டவனுக்கு என்ன யோசனை?
ஆ வரங்களை கேட்கும் போது என்ன யோசனை?
ஏ சண்டானன் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தானே, இப்படி வெடிக்கன்னு ஒருங்கன்னு செதறுதான், இவனுக்கு என்ன வரம் கொடுக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா?
ஆமா, இப்படி கேட்கலாமா? ஆ எப்படி எப்படி அம்மா?
பார்வதியால் கையில் இருக்கும் பராசக்தி சூளம் தாரே,
சக்தி சூழத்தாரே.
அந்த நாராயணன் கையில் இருக்கும் சக்கர ஆயுதம் வாங்கி தாரே.
நாராயணன் கையில் இருக்கும் சக்கரமோ வாங்கித்தாரே.
அந்த முருகனோட கையில் இருக்கும்
கையிலிருக்கும்
கையில் இரு அந்த முருகவேலும் வாங்கி தாரே.
வாங்கித்தாரே,
அந்த முருகவேலும் வாங்கி தாரே.
வாங்கித்தாரே.
ஏ முருகனோட கையிலே இருக்கும், கையிலே இருக்கும்.
ஆ கையில் இருக்கும்.
ஏ முருகவேலு வாங்கி தாரே, வாங்கி தாரே.
ஆமையா.
ஆ
ஏப்ப வல்லரக்கா, பன்னெண்டு வருஷம் அதவம் இருந்திய.
ஏ அரக்கா,
பார்வதி கையில் இருக்கும் பராசக்தி சூலம் வேணுமா? நாராயணன் கையில் இருக்கும் சங்கு சக்கராயுதம் வேணுமா?
வேண்டவே வேண்டாம்.
இவர் கையில இருக்கும் உடுக்கு வேணுமாப்பா?
எப்போ சும்மா இருப்பா, இதே ஆல்ரெடி என் கையில தந்துட்டு சும்மா இருக்க மாட்ட மாட்டேங்காங்க.
அது அவருக்கு. ஆமா, முருகர் கையில் இருக்கே வெற்றி வேலு.
சரி எப்பா, எப்போ நீங்க முருகன் கையில இருக்கிறீங்களே வேலு, அந்த வேலு என் கையில தந்தீங்கன்னு சொன்னா தைப்பூசம் வரும்.
ஆ சரி, வந்துட்டு போயிருச்சு.
வந்துருச்சா? முடிஞ்சு முடிஞ்சிட்டே செஞ்சிருச்சா? அடுத்த வருஷம் வரும் பார்த்துக்கோ தைப்பூசம். அந்த முருகன் கையில என் வேலை தந்தேன்னு சொன்னா, முருகன் வேலை என் கையில தந்தேன்னு சொன்னா நான் ஊர் ஊரா தூக்கிட்டு பாத யாத்திரையா போக முடியும்.
ஆமா சரி. ஆ ஆக இருப்பதனால ஆமா இந்த வரம்லாம் எனக்கு வேண்டாம்.
அதனால அதனால நான் கேட்ட வரம் ஒரே ஒரு வரம், வேண்டவே வேண்டாம்.
இப்போ சூளம் தந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கிருந்து ஐம்பத்தாறு தேசமும் இங்க திரண்டு வரும்.
சரி சரி
இங்க இருந்து குத்தம்னா அவன் வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவான்.
சரி.
அதனால
அதனால நான் இங்க இருந்து நீட்டாலே அந்த திசையை தீ பிடிச்செறியணும்.
தீப்பிடிச்சு எரியணும்.
சரி
நான் கேட்ட வரத்தை மட்டும் தாருங்கள் என்று வல்லரக்க ராஜ மன்னன் வரங்களை கேட்டபோது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி சொல்லி வரம் கொடுக்கிறார் தெரியுமா?
ஆமா கேட்கும் போது எப்படி எப்படி அம்மா உடுக்கின்றா?
தந்தேன் தந்தேனடா தந்தேனடா நீ கேட்ட வரம் உந்தனுக்கு தந்தேனடா
ஏ தந்தேன் தந்தேனடா தந்தேனடா, நீ கேட்டவரோ ஒத்தடிக்கு தந்தேனடா.
தந்தேனடா நீ போடு. தந்த வரத்துக்கு தரங்கட்டு நடந்தாயானால்
தந்த வாரத்துக்கு தரங்கட்டு நடந்தாயோ,
நான் தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
தந்த வாரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
நான் ஈசன் தந்த வரத்துக்கு இம்மோசைகள் செய்தாயானால்
ஏ ஈசன் தந்த வரத்துக்கு இம்மூசைகள் செய்தாயன.
நான் ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலாக்குமடாய்.
ஏ ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாமல் போர் போர் என்னடா கொடுத்தேனடா.
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா நான் கொடுத்தேனடா நீ கூறுவரோ உந்தனுக்கு நீ கூறுவரோ உந்தனுக்கு
ஏ கொடுத்தேன் கொடுத்தேனடா கொடுத்தேனடா.
நான் கொடுத்தேனடா.
நீ கூறு வரம் வந்தனுக்கு கொடுத்தனடோ.
ஆமையா. அப்ப வல்லரக்க வரத்தை கேட்டுட்டான்.
வரத்தை கேட்டான்பா.
என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம் தாய்?
ஆள்காட்டி விரலை எடுத்து அவன் தலையை மூன்று தர சுத்தி யார் சிரசுல தொட்டாலும் சிரசு சுக்கு நூறா வெடிக்கணும்.
சரி, ஆள்காட்டி வரல இந்த விரல் தாய், இந்த விரல் தான் ஆள்காட்டி.
ஆமா, அது எல்லாருக்கும் தெரியும்பா, காட்டும்.
யாருனாலும் கரெக்டா காட்டும் பார்த்துக்கோ. ஆமு ஆமையா.